அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். அடுத்து இதேபோல் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை வருகிற ஒன்பதாம் தேதி கோவையில் தொடங்கி வைக்க இருக்கிறேன் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். கவர்னர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் முடிகிறதே, அவரது பதவி நீட்டிக்கப்படும் என தெரிகிறதே என்ற கேள்விக்கு நான் ஜனாதிபதியும் அல்ல, பிரதமரும் அல்ல என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட அனுமதி அளிக்கவில்லை என்று மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. நாங்களும் ஒருபோதும் மேகதாதுவில் அணை கட்ட விடமாட்டோம் என அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். மேகதாது தொடர்பாக தமிழகத்துடன் விவாதிக்க தயாராக இருப்பதாக கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். தமிழ்நாட்டை போதைப் பொருட்களின் புகலிடமாக திமுக அரசு மாற்றிவிட்டது என ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெண் போலீசாரை பற்றி அவதூறாக பேசியது உள்ளிட்ட பல்வேறு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் இன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு என்ன பாதிப்பு என்ற விவரம் தெரியவில்லை. மருத்துவமனையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் கேரளாவிற்கு சிறப்பு நிவாரண தொகுப்பு வழங்க வேண்டும் என தம்பிதுரை எம்பி நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினார். கேரள மாநில வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பதிலளித்த மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா நிலச்சரிவு குறித்து முன்கூட்டியே எச்சரித்தோம் என குறிப்பிட்டுள்ளார். ஈரான் நாட்டில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலை பழிக்கு பழி வாங்குவோம் என ஈரான் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ஸ்வப்னில் குஷேலே இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். பேட்மிண்டன் போட்டியில் முன்னணி வீராங்கனை பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். ஐ சி சி டெஸ்ட் தரவரிசையில் இங்கிலாந்து நட்சத்திர பேட்ஸ்மேன் ஜோ ரூட் முதல் இடத்தை பிடித்துள்ளார்.